பெரியாரை சொல்லாததே சொல்லாதே எப்பொழுதும் கிடையாது பெரியார் அண்ணா கலைஞர் வழியில் நடக்கிற ஆட்சிதான் இந்த திராவிட மாடல் ஆட்சி என்று தமிழக முதலமைச்சர் பல இடங்களிலே பல நேரங்களிலே சொல்லி இருக்கிறார் ஆகவே இது ஏதோ இன்னைக்கு புதுசா வந்துட்டு எங்கேயுமே ஆள் இல்லாத ஆள்லாம் பேசுறதுக்கெல்லாம் அங்கே பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அது அவருக்கே மனசாட்சியோட சிந்திச்சா தெரியும் அதை அவரை சிந்திக்காம அதுவும் குறிப்பா டூப்ளிகேட் போட்டோவை எடுத்து அனௌன்ஸ் பண்ணி அவர் நான் தான் பிரபாகரனுக்கு அவருக்கே பெரியாரை பற்றி எந்த அளவிற்கு சிறப்பாக பேசி இருக்கிறார் என்றெல்லாம் பத்திரிகையாளர்கள் உங்களுக்கு தெரியாததல்ல அந்த அளவிற்கு தமிழின் மீதும் திராவிட உணர்வின் மீதும் திராவிடம் என்பது இனம் தமிழ் என்பது மொழி இந்த இரண்டும் இணைந்து செயல்படுவதுதான் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி என்று தமிழக முதலமைச்சர் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் ஆகவே இந்த திராவிட மாடல் ஆட்சியை யாராலும் தொட்டு கூட பார்க்க முடியாது ஆட்சி தமிழர்களுக்காக நன்மை செய்கிற ஆட்சி அந்தந்த நாட்டிலும் மாநிலத்திலும் இருப்பவர்கள் அவரவர்கள் மொழியை வளர்ப்பதிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அதிலே தமிழகத்தை பொறுத்த வரையில் தமிழ்நாடு என்று பெயர் சூக்குவதற்கு காரணமாக இருந்ததே பேரறி அண்ணாதான் என்பதை யாரும் இருக்க முடியாது அந்த அடிப்படையிலே இந்த தமிழ் மொழிக்காக என்றும் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிற என்றும் உயிரை கொடுத்துக் கொண்டிருக்கிற இந்த இந்தி நுழையக்கூடாது தமிழ் மொழி காக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் பல்வேறு இளைஞர்களாக இருக்கிறது கூட பல பேர் உயிர் நீத்ததை அறிவீர்கள் அந்த நினைவினால தான் இருபத்தி ஐந்தாம் தேதியும் நாம் கொண்டாடவிருக்கிறோம் ஆகவே யாரோ சொல்வதுக்கெல்லாம் பதில் சொல்லி அவர் என்ன நினைக்கிறார் இந்த மாதிரி என்ன பேசினாவது நம்ம பேர் டிவியெல்லாம் வராதா சீங்களாம் எல்லாம் போட மாட்டீங்களா என்ற அடிப்படையிலே செய்யப்படுகிற ஒரு பிரச்சார முக்தி தவிர அவருக்கு பெரியார் மீது பெரியார் மீது திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு எந்த விதமான எந்த காலத்திலும் அவர் மீது வெறுப்பும் வராது எப்பொழுதும் பெரியார் வழியில் அண்ணா வழியில் கலைஞர் வழியில் நடப்பதுதான் ஆட்சி என்பதை யாரும் மறுக்க முடியாது திராவிட முன்னேற்றக் கழகத்தை ஆரம்பிக்கிற பொழுது கூட அண்ணா சொன்னது பெரியார் வழியில் அந்த வழியில் நடக்கும் கட்சி தேவை கொடுத்தது வந்து ராஜதந்திரமான நடவடிக்கை பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ள லாகாது பாப்பா மோதி விடு பாப்பா அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்